சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபது முதல் இருபத்தி எட்டு வரை அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள் எனக்கு விரோதமாய் தங்கள் வாயை விரிவாய்த்திறந்து அ ஆ ஆ எங்கள் கண்கள் கண்டது என்கிறார்கள் கர்த்தாவே நீர் இதைக் கண்டீர் மௌனமாயிராதையும் ஆண்டவரே எனக்கு தூரமாகாதையும் என் தேவனே என் ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்துக்கொண்டு கொண்டு என் தேவனாகிய கத்தாவே உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும் என்னை குறித்து அவர்களை மகிழோடும் அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆ ஆ இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும் அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும் எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கை நாணி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லச்சையாலும் மூடப்படக்கடவர்கள் என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கத்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்ல கடவர்கள் என் நாவு உமது நீதியும் நாள் முழுவதும் உமது துதியும் சொல்லிக் கொண்டிருக்கும் என்றார் என்பதே ஆ